நடிகர் உமாபதி.
தம்பி வந்து என்னுடைய உதவியாளர். அவரை உதவியாளர் ஆனதுக்கு அப்புறம் தான் நடிகரானார். ரைட். அது அந்த ஆட்டோகிராஃபில் என்னோட 4 பேர் ரூம்மேட்டாக இருக்கிற போது சென்னையில் யாரை ஒருத்தரை போடலாம் அப்படின்றப்போ வேலுமுருகன் ஒன்று போட்டாச்சு, கணேஷ் பாபு ஒன்று போட்டாச்சு. அடுத்து யார் போடலாம் அப்படின்றப்போ என் கூடவே இருந்தார். இவருக்கு நடிக்கிறதுல கொஞ்சம் ஆர்வம் நிறையா. என் கூட சிவாஜியை இமிடேட் பண்ணி இமிடேட் பண்ணி சண்டை போட்டே இருப்பேன். ஆமாடா, சத்தம் போட்டே இருப்பேன். சிவாஜி மேலே இவருக்கு கோவம் வரும் ரொம்ப. அப்படி நடிக்க வச்ச அந்த படத்தில். அப்புறம் தவமாயத்தை வந்து நடித்தார். அதுக்கப்புறம் 2-3 படங்கள் நிறைய நடித்தார். ஆனால் ரொம்ப சின்சியரான தம்பி. கருத்துக்களை வந்து தர்க்க ரீதியாக சரியாக எடுத்து வைக்கக்கூடிய, டைரக்டர்னு மரியாதையெல்லாம் பார்க்காம சண்டை போடக்கூடிய ஒரு ஆள். எங்கிட்ட இருக்க எல்லா டீமுமே அப்படிதான், இவர் மட்டும் இல்லை. அது போக போக தெரியும் உங்களுக்கு. அதனாலதான் எல்லா படங்களும் நல்லா வந்தது. அதுதான் நான் சொல்லுவேன். எனக்கு என்னோட பலம் வந்து எப்பவுமே என்னோட உதவியாளர்கள்ட்ட நாங்கள் வச்சுக்கிற அந்த பரிமாற்றம் தான். ஸோ இவர் இப்போ இதை பற்றி பேசுவார், அந்த பிரெட்டு சாப்பிட்ட சீனை.
எல்லாருக்கும் வணக்கம். கேட்குதுங்களா? இந்த படத்தில் டிஸ்கஷன் டைமில் ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு சீன் சொல்லுவாங்க. அவங்க பார்த்த வாழ்க்கையில் பார்த்த நபர்கள், அவங்களோட சந்தித்த அனுபவம் அது இதுன்னு சொல்லும்போது நானும் ஒன்று சொல்லுவேன். அப்படியே சொல்லும்போது டேரக்டரை வாட்ச் பண்ணிட்டு இருப்பார் போல இருக்கு. சரி இவனை ஏதாவது நடிக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவன் கொஞ்சம் ஓவராக பண்ணுறானேன்ட்டு வேற ஒருத்தர் தான் நடிக்கிறதுக்கு தேர்வு செஞ்சுருந்தாங்க. அவர் வந்து சன் டிவியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். அவர் கடைசியில் ஒவ்வொரு தடவை அவருக்காக வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி அவர் வரவே இல்லை, கடைசி வரைக்குமே வரல. அப்புறம் திடீர்னு நான் நடிக்கிறேன்னு கூட எனக்கு தெரியாது இந்த படத்தில் நான் நடிக்கிறேன்ட்டு. டேரக்டர் ஏதோ ஒரு வேலையை கூப்பிட்டாரு. உன்னை டேரக்டர் கூப்பிட்டாருப்பா ஓடியாந்தான். அப்போ தான் பார்க்குறாரு என்னை வந்து, நீ போய் அந்த சட்டையை போடணுன்ட்டு காஸ்டியூமர் கூப்பிட்டு ஒரு சட்டையை கொடுத்தாங்க, போட்டு வந்தேன். எனக்கு தெரியாது எதுக்குன்னு சட்டை கொடுக்குறாங்கன்ட்டுலாம். நான் பண்ண எதுக்கு இப்போ சட்டை மாத்துறேன்னு, நீ போய் காட்டு. டேரக்டர்கிட்ட வந்து காட்டுறான் சட்டையை போட்டுக்கிட்டு, சார் இந்த சட்டையை போட்டேன் சார். நான் அங்கே உட்காருங்க. உட்கார, ஐயோ என்ன இது உட்கார்றேன். துவாரகநாத் என்னோட ஃப்ரெண்டு, அவன் கேமராமேனு. தள்ளி உட்காருங்க, அங்கே உட்காரு. போனீங்கன்னா தள்ளி உட்காரதுக்கு ஒரு அரை நாள் ஆகிடும். தள்ளி உட்காரு, அங்கே உட்காரு, இங்கே உட்காரு, மேலே ஏறி கீழே இறங்கு, அங்கே இறங்கு, இங்கே இறங்கு, இதே படம் லேட்டாகும். அப்போ நான் ஒரு மாதிரி உட்காந்துட்டு அட்ஜஸ்ட் பண்ணி, அது வேறு அந்த மதிலே வந்து இப்படி ஒரு மதில், எவனும் உட்காரக்கூடாதுன்ற மதில். அதில் நான் வேற அப்படியே சரி சரி வந்து ஒரு மாதிரி உக்காந்துட்டேன். அதில் வந்து பிரெட்டில் ஊறுகாய் தொட்டு சாப்பிடுவாங்க எனக்கு அன்னைக்கு தான் தெரியுமே. இப்போ பிரெட்டு வாங்கிட்டு வந்து ஏதோ வெண்ணெய் தொட்டு சாப்பிடுவாங்க, இல்லைன்னா பிரெட்டு தனியாக சாப்பிடுவாங்க. இது என்னடா பிரெட்டில் வந்து ஊறுகாய் தொட்டு. இதில் வேற நான் வந்து காலையிலேருந்து சாப்பிடாம இருக்கணும்ன்ட்டு சரின்னு அப்போ தான் உனக்கு அந்த ஃபீல் வரும்ன்ற மாரி சாப்பிடுவாங்க. சரி சாப்பிட்டேன், சாப்பிடல சார். சரி ஓகே ஓகே உட்காரு.
பிரெட்டை சாப்பிடு, ரொம்ப பசியாக இருக்கிறோம் சாப்பிட்ற மாதிரி சாப்பிடுன்னு. நான் சாப்பிட்டேன். எனக்கு இதெல்லாம் இவ்வளோ வரும்னு எனக்கு தெரியாது. நம்ம நடிக்கிறேன்னு கூட எனக்கு பெருசாக இதாகல. ஏன் அப்படி சொல்கிறான்னா, சில பேரை நடிக்க வைக்கிறது பொசிஷனில் கொடுத்து இங்கே நடி, இங்கே நீ வா, நீ இல்லை, இதான் பொசிஷன் சொல்கிறதுக்காக சில டைமில் எடுப்பார் இல்லையா, அந்த மாதிரி நினச்சிட்டேன். சீரியஸாகவே என்னை வச்சு எடுக்கிறாரு. அப்புறம் அந்த டைலாக்கை சொல்லிட்டேன், அதை இறங்கி போடா அப்படின்ட்டாரு. நானும் வந்துட்டேன். அதே மாதிரி ஒவ்வொரு டைமில் ஒவ்வொரு டைமில் கூப்பிடுவார், நான் வருவேன். ஆனால் இது படத்தில் வந்த பிற்பாடு எனக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமாயிடுச்சு. நம்ம முகத்தை நம்ம கண்ணாடியில் பார்ப்போம், ஆனால் படத்தில் பார்ப்போமா? பார்க்க மாட்டோம்ல. ஏய் ஏன் படத்துலேயே வரும் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. உன் டைரக்டர் டேய் வாடா சிவாஜின்னு இவர் என்னை வெறுப்பேற்றுறதுக்கு, என்னை மூட் அவுட் பண்ணுறதுக்கு, என்னை காயப்படுத்துறதுக்கு எல்லாமே அதை பயன்படுத்தி வைக்கிறார். அவர் எப்பெல்லாம் டைம் இருக்கோ அப்பெல்லாம் வாடா சிவாஜின்னு வர. இந்த மாதிரி ஒரே டேக்கில் ஓகே பண்ணும், ஒன்னெல்லாம் வச்சு எவனும் எடுக்க மாட்டான், நான் தான் எடுக்கிறேன், நல்லா ஒழுங்காக டைலாக்லாம் கரெக்டாக சொல்லணும். என்ன ஏன் இதுன்ட்டு நான் அது மாதிரி தான் டிஸ்கஷன் டைமில் ரொம்ப சுதந்திரம் கொடுப்பாரு. நான் வந்து ரொம்ப ஆப்போசிட்டாக பேசும்போது கூட அதை கேட்டுக்குவார், அவர் கேட்டுக்குவார். இல்லை இல்லை அப்படி கிடையாது, ஆர்குமெண்ட் நிறைய பண்ணுவேன், அதுக்கெல்லாம் அலோவ் பண்ணுவார். இவர்கிட்ட அசிஸ்டன்ட் டைரக்டராக சேர்றது பெரிய ஒருத்தன் டைரக்டராகவே ஆயிடுவான். அந்த மாதிரி அவ்வளோ கஷ்டம் கொடுப்பாரு அசிஸ்டன்ட் டைரக்டருக்கு. இப்போ நல்லா இனிமே எல்லாரும் பேசுவாங்க, ஒரு படம் வெற்றி அடைஞ்ச உடனே டைரக்டரை பற்றி சொல்லும்போது அவர் மாதிரி ஒரு டைரக்டரே கிடையாதுங்க அப்படிவாங்க. அப்படிலாம் கிடையாது ஆச்சுங்களா. நம்ம அகில் அங்கே எவ்வளோ நாள் இருந்தாரு தெரியுங்களா? வந்து இவர்கிட்ட அசிஸ்டன்ட் டைரக்டரா சேர்ந்தது ஒரு பெரிய இதுங்க. இந்த படத்தை பற்றி சொல்றதை விட இது நல்லா இருக்கும். நிறைய பேர் நின்றுட்டு இருப்பான் வேலை வாய்ப்பு அலுவலகத்துக்கு நிற்கிற பேரு. இதை மீறி நம்ம எப்படிடா உள்ள போறதுன்னா அங்கே தாயுமானவர் இருப்பாப்புல வந்தானே மேலே இருக்கிற மீசையை கீழே கடிச்சிட்டே பார்ப்பான். அப்படி பார்த்துட்டு யாருக்குமே வேலை கொடுக்கான்ற மாதிரி முடிவுல உள்ள போயிடும். அப்போ நான் இவர்கிட்ட சேர்றதுக்கு என்னோட நண்பர் கிருஷ்ணா டாவின்சி குமுதத்தில் இருந்தார். அவர் தான் ஒரு லெட்டர் கொடுத்தாரு, இப்போ சேரணும் பாரு அப்படி. நம்ம இது மாதிரி சொன்னேன், சார் கிருஷ்ணா டாவின்சி லெட்டர் அப்படின்னு நடந்து போயிட்டே இருக்காரு. ரெண்டு பையன் கையை விட்டு டேரக்டர் போயிட்டே இருக்காரு. அவரை பார்த்தது எனக்கு பெரிய விஷயமா இருக்கு, நம்ப முடியல எனக்கு. இவரை பார்க்கணும், இவர் நம்ம பேசுறோம் அப்படின்லாம். அப்புறம் மேலே வர சொன்னார். மேலே வந்தோடனே என்னை சேர்த்துக்கிற ஐடியாலேயே இல்லைன்ற மாதிரியே பேசுறாரு அரை மணி நேரம். யாரையுமே சேர்த்துக்கிற ஐடியா இல்லை, நான் படமே எடுக்கல. சினிமாவில் இருக்கிறவனே எல்லாம் வெளியூருக்கு போகிறான், கிராமத்துக்கு போயிட்டு விவசாயம் ஆரம்பிக்கிறான். நானும் அப்படிதான் பண்ண போறேன். என்னடா இவர் விவசாயம் ஆரம்பிக்க போறாரு, என்ன சொல்றாரு இவருன்ற மாதிரி எனக்கு ரொம்ப ஆச்சரியமாச்சு. இவரை நம்பி நம்ம வந்துருக்குன்னு கடைசியில் நம்ம சரி விட்டு ட்ரை பண்ணுறது வேஸ்ட்டு போல இருக்கு. அப்புறம் இவன் சீரியஸாக இருக்கிறானான்னு பார்த்து வெயிட் பண்ண வைப்பார். காலைல வந்தோன்னா நைட் வரைக்கும் அங்கேயே தான் உட்காந்துருக்கணும். அவர் வந்து ஒரு ஆளை விட்டு அனுப்புவார். அவன் எந்த சேர்ல உட்காந்துருக்கான், அதே சேர்ல தான் உட்காந்துருக்கான் சார்.
சரி, சின்சியராக தான் இருக்கிறான் அவன். கீழே இறங்கி வருவார். உமாபதி சார் உங்கள் பேரெல்லாம் சொல்கிறாரு, பரவாயில்ல, ஒரு 2 நிமிஷம் வந்துடுறேன் போவார். சாயங்காலம் தான் வருவார். அது வரைக்கும் நான் அதே சேரில் தான் உட்காந்துருக்கணும். இது மாதிரியான பல டார்ச்சர்லாம் இருந்துச்சாங்க. அப்புறம் வந்து நான் உங்களை வந்து ஒரு நண்பர் வந்து லெட்டர் கொடுத்தாருலாம் உங்களை வெஸ்டர்ன் வேலைக்கு வச்சுக்க முடியாது. ஏன்னா ஒரு எம்எல்ஏ, ஒரு எம்பி எல்லாருமே ஒரு லெட்டர் கொடுத்து அனுப்பிட்டே தான் இருக்கிறாங்க. எல்லாருமே வேலைக்கு வச்சுட்டு 100 பேர் இருப்பான் அந்த ஆஃபீஸில். 100 பேர் வேலை வச்சு சினிமாவில் என்ன வேலை செய்ய முடியும்? உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை வச்சு தான் நான் வேலையை கொடுக்க முடியும். அவாடா ஆயிடுச்சு. சரி நீங்கள் எதாவது எழுதுங்க அப்படின்னாரு. அப்போ நான் ஒரு கதை ஒன்று எழுதி கொண்டு போய் கொடுத்தேன். அப்போ கதை எழுதி கொடுத்தோடனே அந்த கதை பிடிச்சிடுச்சு சாருக்கு, ரொம்ப பிடிச்சிடுச்சு. படித்து முடிச்சுட்டு கீழே வந்தார். சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிடல சார். நான் அதே சேரில் உட்காந்து என்னன்னு செக் பண்ணிட்டாரு. வாங்க சாப்பிடுங்கன்னா போய் சாப்பிட்டேன். அவர் கூட தான் சாப்பிட்டேன். அவர் கூட சாப்பிட்டோன்னே தெரிஞ்சிச்சு, சரி நீங்கள் சேர்ந்துட்டோம் போல இருக்கு சார்கிட்ட, சூப்பர் தான் அப்படின்னு நினச்சிட்டேன். உங்களை வந்து ஒரு இன்னொரு டெஸ்ட் இருக்குது. என்ன சார் இன்னொரு டெஸ்ட்டு? ஒரு கதை சொல்ல முடியுமா உங்களுக்கு? கதை சொல்கிறேன் சார், சொல்லுங்கன்னு. அப்போ நான் ஒரு கதை சொன்னேன். அலெக்சை தஸ்தோ எழுதின ருஷ்ய இயல்புன்னு ஒரு கதை. அந்த கதையை சொன்ன உடனே டாக்டர் ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிட்டாரு. அப்படியே அவர் கொஞ்ச நேரம் பேசல. கதை முடிஞ்சோடனே அவரும் பேசல, நானும் பேசல. என்னடா இது, நம்மளை சேர்த்துக்கு வர சேர்த்துக்க மாட்டார் தெரியல, இது வேற ரெண்டு இவ்வளோ நேரம் கேப் விட்றாருன்ற மாதிரி. அப்புறம் ஒரு வழியாக சேர்த்துக்கிட்டாரு. சரி உமாபதி நீங்கள் உள்ளே போங்க அப்படின்னு எனக்கு முத முத கை கொடுத்து வா நண்பா அப்படின்னு சொன்னது பாண்டியன் தான். அவனை நான் பார்க்கும்போது கீழே போய் சைக்கிள் நிறுத்திட்டு பார்ப்பேன். பார்த்தா அங்கே ஒரு சின்ன ஒரு முற்றம் மாதிரி இருக்கு, அந்த ஒரு சின்ன ஒரு இது பால்கனி, அதில் நின்று இருப்பாப்புல. டாக்டர் உள்ளே தான் இருக்கார், வாங்கணும் டைம் பண்ண கீழே முறைப்போம். என்னடா இது, நான் பாண்டியன் அன்னைக்கு அண்ணாந்து பார்த்தேன், இன்றைக்கி நான் அண்ணாந்து பார்க்குற மாதிரி தான் இருக்கிறான். டைரக்டரோட நிறைய வாக்குவாதம், சண்டை சச்சரவு, நடுவில் அவர்கிட்ட சண்டை போடலாம் வெளியே வந்துடுவோம். அவர்கிட்ட சண்டை போடாமல் யாருமே இருக்க முடியாது, அதுதான் உண்மை. அவரும் யார்ட்டையும் சண்டை போடாமல் இருக்க மாட்டார். ஆனால் அதெல்லாம் அந்த நேரத்தில் மறந்துட்டு மற்றபடி எல்லாரோடும் சகஜமாக இருப்பார், ரொம்ப அன்பாக இருப்பார். அன்பாக இருப்பார், நம்ம நம்பிக்கிட்டே இருக்கணும். நம்பிக்கை தானே வாழ்க்கை. நான் முக்கியமாக டைரக்டர்கிட்ட ரொம்ப வியக்கிறது, ரொம்ப ஆச்சரியப்படுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவரோட office Sivasailam street number 9A Sivasailam ஸ்ட்ரீட்லேருந்து இந்த பாலம் ஏறி இறங்கி ஒரு அரை கிலோமீட்டர் போய் ரைட்டு திரும்பினாலே கங்கா நகரில் அவரோட வீடு. அதுக்கே 45 நாள் போக மாட்டார். அங்கேயே பெட்டி படுகை எல்லாம் அங்கேயே வச்சுட்டு எழுதிட்டே இருப்பார். ராத்திரி பகல் எழுதிட்டே இருப்பார். அந்த ரூம்லேயே இருப்பார். ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. நினைச்சே போயிடலாம், வீடு பக்கத்துல தான். ஆனால் இவரை பார்க்கறது அவங்க வீட்டுல இருந்து எல்லாரும் இங்கே வந்துட்டு போவாங்க. இவரை பார்க்கறது எல்லாரும் இங்கே வந்துட்டு போவாங்க. இவர் வீட்டுக்கு போக மாட்டார். என்னன்னா அந்த அது எழுதி முடிக்கிற வரைக்கும் அப்படியே ஒரு மாதிரி இருப்பார். ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். நம்ம வந்து ஒரு டைரக்டர் ஆகணும்னா நம்ம எழுதணும்னா இவ்வளோ கஷ்டப்படணுமான்ற மாதிரி பண்ணி விட்டுருவார். அதாவது ஒருத்தன் ஈஸியாக செஞ்சான்னா நம்ம கூட செஞ்சிடலாம்ப்பான்னு ஒரு நம்பிக்கை வரும்ல, அதை காலி பண்ணிடுவாப்புல.
சினிமாவில் நடிக்கும்போது இப்படி கிடையாது, இன்னும் நான் எதிர்பார்க்கறது வேறன்ட்டு சொல்லி சொல்லி அவனுக்கு நம்ம ஊருக்கு போயிடலாம் போலதுன்ற மாதிரி அந்த நம்பிக்கை காலி பண்ணுவார், எல்லாமே பண்ணுவார். அது நடித்து முடித்தவொடனே வெற்றிகரமாக ஆனவுடனே நம்ம என்ன பண்ணோம், ஓகே நம்ம வந்துட்டோம்பா தேறிட்டோம் போது பெரிய சந்தோஷம் இருக்கும். சார் நான் உங்களை பற்றி நிறையா தப்பாக சொல்ல, சந்தோஷத்தில் தான் எல்லாத்தையும் சொல்கிறேன், நீங்கள் அப்புறமா வந்து எதாவது இது பண்ண போறீங்க போனை போட்டு இதெல்லாம் பண்ணுவார். அதனால் எனக்கு இந்த படத்தின் மூலமாக நண்பன் பாண்டியன் கிடைச்சான், ராமகிருஷ்ணன் கிடைச்சாரு, சிம்பு கிடைச்சாரு, ஜெகதீசன் அருமை மச்சான், ஜெகதீசன் அன்பு மச்சான், ஜெகன் எல்லாரும் கிடைச்சாங்க. எல்லாரோடும் நான் சேர்ந்து பணியாற்றுவதற்கும் அவங்களோடலாம் சேர்ந்து சண்டை சச்சரவுகள் வாக்குவாதம் அது இதுன்னு எல்லாம் உருண்டு புரண்டு இப்போ வாழ்க்கையில எல்லாரும் நமக்கு தெரிஞ்சவங்களா இருக்கிறாங்க, நண்பர்களாக இருக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் ஏற்படுத்தி கொடுத்தது எங்கள் டைரக்டர் தான். அவருக்கு நான் ரொம்ப நன்றி சொல்கிறேன். ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றி சார்.